சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. நங்கடம்பனை பெற்றவள் பங்கினன் தென்கடம்பை திருக்கரக்கோயிலான் தன்கடன் அடியேனையும் தாங்குதல் என்கடன் பணி செய்து கிடப்பதே. எல்லாம் அல்ல இறைவனுடைய நல்லருளினாலே சென்னையின் அருமையான மையப்பகுதியில் சிந்தனை சுரங்கம் என்கின்ற தலைப்போடு பல்வேறு சமய சமூக பணிகளை ஆற்றிக்கொண்டிருக்கிற நல்லிணக்கத்தை விரும்பக்கூடிய சிந்தனையாளர்கள் அனைவரும் ஒன்று திரண்டு உமறு புலவர் என்கிற அற்புதமான அந்த பெருமனிதருடைய பெயரை தாங்கியும் பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய மேடையில் அமர்ந்திருக்கிற பல் சமயத்தை சார்ந்த என் அன்புக்குரிய சொந்தங்கள், மேடையை நோக்கி அமர்ந்திருக்கிற அன்புக்குரிய சகோதர சகோதரிகள், குழந்தைகள் அத்தனை பேருக்கும் என்னுடைய அன்பான மாலை வணக்கங்களையும் சலாம்களையும் தெரிவித்தவனாக என்னுடைய இந்த உரையை துவங்குகிறேன். ஒரு 20 நிமிடங்கள் உங்களோடு கலந்துரையாடுவதற்கான ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. எவ்வளோ நேரம் பேசலான்னு சொல்லும்போது எவ்வளோ நேரம் வேணால் பேசுங்க, நாங்கள் கேட்குறதுக்கு தயாராக இருக்கிறோம். இப்படிப்பட்ட ஒரு அவையில் வந்து பேசுகிறதுங்கிறது, அதுவும் இந்த மேடையும் மைக்கையும் நல்லிணக்கத்தையும் விரும்பக்கூடியவர்களுக்கு ஒரு சுரங்கம் கிடைச்ச மாதிரி தான். தோண்ட தோண்ட எடுத்துக்கலான்ற மாதிரி தான். ஆனாலும் எல்லாத்துக்கும் ஒரு அளவு இருக்கிறது, ஒரு அளவு கடந்து பேசக்கூடாது. நபிகளார் அவர்கள் உபதேசத்தில் இன்னும் சொல்லப்போனால் நபிகளாருக்கு ஆண்டவன் கொடுத்த உத்தரவில் இருக்கு, என்னுடைய அடியாருக்கு சொல்வீராக, மிகச்சிறந்தவைகளை மட்டுமே பேச வேண்டும், மிகச்சிறந்தவைகளை மட்டுமே பேச வேண்டும் என்று உங்களுடைய அடியாருக்கு சொல்வீராக என்று திருக்குரான் வசனங்களை வாசித்திருக்கு. அந்த அடிப்படையில் நிரம்ப பேசலாம் என்றாலும் கூட காலத்தின் அருமை கருதி, ஏன்னா இன்றைக்கு சிந்தனை சுரங்கத்திற்குள் சமய நல்லிணக்கத்திற்கான ஒரு ஏற்பாடு என்று சொல்லும்போது இந்த அளவுக்கு ஒரு அரங்கம் திரண்டிருப்பது உள்ளபடியே பாராட்டுக்குரிய ஒரு விஷயம். ஏன்னா இன்றைக்கு அங்கே சேப்பாக்கம் மைதானம் நிரம்பி வழிகிறது. நான் வரும்போது அந்த வழியாக தான் வரும். 7ஆம் நம்பர் பனியன் நல்லா விற்கிது ஒரு பக்கத்தில், அது இன்னொரு பக்கத்தில் உங்களுக்கு தெரியும், இன்றைக்கி உழைப்பாளர் தினமாக இருக்கிறதுனால தொழிலாளர்கள்லாம் கொண்டாடிட்டு இருந்தாங்க. மெரினா பீச் பக்கத்தில் போகும்போது எல்லா விதமான அமைப்புகளை சார்ந்த அன்பர்கள், கம்யூனிசமாக இருக்கட்டும், காங்கிரஸாக இருக்கட்டும், டிஎம்கே, எல்லா விதமான கட்சி கொடிகளும் அங்கே உழைப்பாளர் அந்த சிலைக்கு கீழே பார்த்தோம். அது ஒரு பக்கத்தில் இருக்குது. இன்னும் விடுமுறை நாள் அப்படிங்கிறதுனால ஒரு சில கூட்டம் வேறு இடத்துக்கு போயிருக்கும். ஆனால் இன்றைக்கி லீவு, ஆனாலும் போயிருப்பாங்க. ஏன்னா நேற்றுக்கே வாங்கி வச்சுருப்பாங்க. முன்னேற்பாடுகள் சிலதில் இருப்பாங்க. திருக்குரான் என்ன சொல்லுகிறது? நல்ல அமல்களை செய்வதில் ஒருவருக்கு ஒருவர் முந்திக் கொள்வீராகன்னு சொல்லுது. அப்படி 4ஆம் தேதியும் இங்கே ஒரு நிகழ்ச்சி இருக்கிறது, 1ஆம் தேதி முந்திக் கொண்டோம்.
எதையோ சொல்ல வர்றாரு, தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். அந்த அடிப்படையில் முந்துவதாக இருக்கட்டும் பிந்துவதாக இருக்கட்டும், நம்மளுடைய நோக்கம் என்பது ஒன்றுதான், ஒரே இலக்கு, நல்லிணக்கம், நல்லிணக்கம், நல்லிணக்கம். இதை தவிர வேறு எதுவும் இங்கே நாம் சிந்திப்பதற்கு இல்லை. நான் இந்த மேடை நோக்கி வரும்போது கூட அற்புதமான இந்த ஃப்ளெக்ஸ் போர்டை பார்க்குறேன். அந்த எழுத்துக்களை கவனிங்க. எந்த அமைப்பு நடத்துகிறது, தனிப்பட்ட மனிதனுடைய முகங்களையோ அங்கே முன்னிறுத்தலை, எதுவும் அங்கே இல்லை. அங்கே இருக்கிற வாசகம் சமய நல்லிணக்க சகோதரத்துவ திருவிழா கொண்டாடக்கூடியது என்கின்ற அற்புதமான ஒரு சொல்லாடலை எங்கே பார்க்கிறேன். வேறு எங்கேயும் இந்த மாதிரியான வார்த்தைகளை நான் கவனிக்கிறது இல்லை. நல்ல அற்புதமான ஒரு சொல்லாடல். அதோடு கூட அந்த தேதி எழுதியிருக்கிறாங்கல்ல, நல்ல கவனிங்க, அதை வாசித்து பாருங்கள். என்ன தேதி போட்டிருக்கு? 01-05-2024. சரியாக எழுதியிருக்காங்களா? நான் அதை கவனிக்கும் போது அதில் ஒரு புள்ளி மிஸ் ஆகிருக்குது, குறையுது. சரியா? பிரிவினை என்று வரும்போது ஒரு புள்ளியை கூட நாங்கள் இங்கே அனுமதிக்க மாட்டோம் என்பதை அந்த வாசகம் சொல்லுகிறதாக பார்க்க. நீங்கள் இங்கே கோடு கழிக்கிறது இல்லை, ஒரு புள்ளியை கூட நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என்பதை சொல்லாமல் சொல்கிறது, நம்மளை அறியாமல் நடந்தது அது. இதுதான் இறைவன் நம்மோடு இருக்கிறான், நம்மை வழிநடத்துகிறான் என்பதற்கான ஒரு ஆதாரம். அந்த புள்ளியை, இந்த புள்ளி அழிவதற்குள்ளாக நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம் அல்லவா, அதுதான் இன்றைக்கு மெசேஜ், அதுதான் இன்றைக்கு செய்தி. இந்த புள்ளியினுடைய சுவடு அழிவதற்குள்ளாக, அதுவும் சென்னையில் சுரங்கம் என்பதற்கு அற்புதமான ஒரு விளக்கங்களை இங்கே கொடுத்தாச்சு. நான் இங்கே ஒரு லாட்ஜில் தங்கியிருக்கிறேன். வரும்போது நம்முடைய மயிலாப்பூரில் காலையில் கபாலீஸ்வரர் கோவில் தரிசனம், அடிக்கிற வெயிலுக்கு நல்ல அற்புதமான தரிசனம். இங்கே நம்ம தர்வேஸ் பாய் பேர் கேட்கும்போது தர்பூசணி தான் ஞாபகத்துக்கு வருது. ஏன்னா இந்த மாதிரி ஒரு பேர், ஷாஜகான் கேள்விப்படுவோம், சாகுல் ஹமீதுன்னு கேள்விப்படுவோம், சவுக்கத் அலி ஐயா பேர் கேள்விப்படுவோம். தர்வேஸ்ன்னு கேட்கும்போது இந்த கோடைக்கு இதமாக இருக்குது, குளு குளுன்னு இதமாக இருக்குது. எதுக்கு சொல்லுன்னா, அங்கே விடுதியில் தங்கியிருக்கும்போது அந்த கதவு லாக் இருக்குது பாருங்கள், பூட்டு திறக்கிறது வித்தியாசமாக இருக்குது. என்னென்னா, வெளியில் பூட்டியாச்சுனாக்க திரும்ப திறக்கிறது அதில் ஒரு சிரமம். உள்ளே ஒருவேளை யாரும் மாட்டிக்கிட்டு அவங்க திறந்துட முடியும், சாவி தேவையில்லை. ஆனால் வெளியிலேருந்து திறக்கணும்னா சாவி போட்டு தான் அதை திறக்க முடியும். அதில் வேறு சில பிரச்சனைகள் இருக்குது. பூட்டுவதற்கு சாவி தேவையில்லை. அப்படி இழுத்து நீங்கள் விட்டுட்டீங்கன்னா அதுவாக பூட்டிக்கும். திரும்ப நம்ம என்ன தான் முயற்சி பண்ணாலும் திறக்க முடியாது, சாவி போட்டு தான் திறக்கலாம். ஒருவேளை உள்ளே யாராவது மாட்டியிருந்தாங்கன்னா ரொம்ப சுலபமாக அவங்க திறந்துட முடியும். அப்படி ஒரு அமைப்பு அந்த கதவுல இருந்தது. அந்த சுரங்கம்னு பார்க்கும்போது, சிந்தனை சுரங்கம் என்று பார்க்கும்போது அப்படி பார்க்கிறேன். சுரங்கம் என்பது வெளியிலேருந்து தோண்டிட்டு போகணும், சிந்தனை என்பது நாம் உள்ளே இருந்து வெளியே வர வேண்டும். ஆக உள்ளே இருந்து வெளியே வருவதும் வெளியே இருந்து உள்ளே செல்வதும் ஒரே இடத்திலே சந்திக்குது என்று சொன்னால் சிந்தனை சுரங்கத்தால் தான் முடியும். இந்த சந்திப்பு தேவை. ஏன்னா தென் மாநிலங்களில் நடக்கக்கூடிய சம்பவங்கள் நமக்கு நல்லா தெரியும். இன்னும் காத்துட்ருக்குறோம் அடுத்த மாதம் 4ஆம் தேதிக்கு.
ஒரு சம்பவம் இருக்கிறது, அப்படி தானே? ஆனால் இந்தியா முழுவதும் இந்த சம்பவத்தை அப்ளை பண்ண வேண்டும், இம்ப்ளிமெண்ட் பண்ண வேண்டும் என்று நாம் விரும்புகிறோம். எப்படி இந்த சுரங்கம் என்று சொல்லும்போது தஞ்சாவூர் பகுதியில் பழமையான கோயில்கள்லாம் சொல்லுவாங்க, இங்கே ஒரு சுரங்க பாதை இருக்குது, இதுக்குள்ளே போனால் தஞ்சாவூர் பெரிய கோயிலில் போய் எந்திரிக்க முடியும், அப்படி ஒரு பாதை. இன்றைக்கும் கிராமங்கள்ல அந்த சொல்லாடல்கள் இருக்குது. பழைய கோயில்களில் சிதிலமடைஞ்சு ஒரு மண்டபம் இருக்குதுன்னா அது கிட்ட யாரும் போக மாட்டாங்க, கேட்டால் அது சுரங்கம், மன்னர்கள் காலத்தில் வெட்டப்பட்டது அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம நிறைய கேள்விப்பட்டிருப்போம். சமீபத்தில் கூட நிறைய சுரங்கங்கள் தோண்டப்பட்ட செய்தியெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இப்போது நெய்வேலி எடுத்துக்கிட்டிங்கன்னா அங்கே ஒரு சுரங்கம் இருக்குது, நிலக்கரிக்கான ஒரு சுரங்கம். இன்றைக்கு புதுசாக சாலை அமைக்கக்கூடிய இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா அதில் உள்ள அந்த கழிவுகள், அந்த மண்ணை தான் கொண்டு வந்து கொட்டி மேடு சமைக்கிறாங்க. மேடு சமைக்கும் போது பாரதியை ஞாபகப்படுத்துகிறோம். சேதுவை மேடுறுத்தி வீதி சமைப்போம், சிங்கள தீவினுக்கோர் பாலம் அமைப்போம். அதுபோல் தென்னகத்தில் நடக்கக்கூடிய இந்த சம்பவங்கள் வடக்கே நோக்கி பயணிக்க வேண்டும். அதற்கு இந்த சிந்தனை சுரங்கம் இங்கே தோன்றுகிறது. விரைவில் நாம் அங்கே எழ வேண்டும், இந்த சிந்தனைகளை அங்கே விதைக்க வேண்டும். அதற்கு ஒரு அற்புதமான வாய்ப்பு இங்கே வழங்கப்பட்டிருக்கிறதாக நான் பார்க்கிறேன். இன்னும் ஒரு படி மேலே இந்த எலக்ட்ரிக்கல் விஷயத்தில் சொல்லுவோம், இங்கேருந்து சுவிட்சு போட்டால் அங்கே லைட் எரியும், அங்கே சுவிட்சு போட்டால் இங்கே ஃபேன் ஓடுது. இப்போ இதுக்குள்ளே ஏதோ ஒன்று நடந்திருக்குது, இதை ப்ளூடூத்தில் பண்ண முடியாது. அப்போ இது இன்னும் ஒரு வயரிங் வேலை நடக்கணும், ஒன்றும் பைப்பு பதிக்கணும், கட்டுமானம் நடக்கிறதுக்கு முன்னாடியே அந்த வேலைகளை அவங்க செய்வாங்க. அதுக்கப்புறம் பூச்சி வேலை நடக்கும், உங்களுக்கு தெரியும். இந்த வயரிங் பண்ணக்கூடிய எலக்ட்ரீஷியன் இருக்காங்க பாருங்கள், வெறும் பிவிசி பைப்பு தான். அந்த பைப்புக்குள்ளே இந்த ஒயரை அவங்க எடுக்கணும்னா எடுத்த உடனே ஒயரை கொடுக்கறது இல்லை. என்ன பண்ணுவாங்க, ஒரு கம்பி இருக்கும் ஃப்ளெக்சபிளாக, அது ஒரு ஸ்ப்ரிங்கு மாதிரி. அந்த கம்பியை அப்படியே விட்டு அந்த பாயிண்ட்டுக்கு அது வந்த உடனே அதில் ஒயரை மாட்டி இங்கேருந்து இழுக்கிறது. இழுக்கிறாங்களா? இப்போ சுரங்கத்துக்கு நீங்கள் வாங்க, ஒரு பக்கத்துலேருந்து இன்னொரு பக்கத்துக்கு ட்ராவல் பண்ணுற மாதிரி கம்பி சின்ன கம்பியே தான் இருக்கும். 3 ஃபேஸ் கரண்ட்னா கூட அது வழியாக அந்த ஒயர் ட்ராவல் பண்ணி இங்கே வந்துடும். அதுபோல் ஒரு சிறிய கூட்டமாக இருந்தாலும் கூட இந்த சிந்தனைக்காக நாம் இந்த ஸ்ப்ரிங்கை இங்கே விட்டிருக்கிறோம். இந்தியா முழுவதும் அல்ல, உலகத்தை கூட இது ஆட்சி செய்யும் என்று நான் மனதார நம்புகிறேன். அந்த அளவுக்கு ஒரு சிந்தனைக்கான கூட்டமாக இதை நான் பார்க்கிறேன். அந்த அடிப்படையில் பல்வேறு இடங்களுக்கு பயணிக்கும் போது சில அனுபவங்களை இந்த மேடை மூலமாக நாம் பெறுகிறோம். இப்போது ஒரு இந்து சாமியார் உட்கார்ந்திருக்கும் போது ஒரு கருத்தை பேசும்போது எதிர்த்தாப்பில் இருக்காங்கன்னு சொல்லுவாங்க, இது அவங்க சமயத்துக்குள்ளது, இதையே நம்ம பார்க்கணும், இதுக்கும் நமக்கு என்ன இருக்குது? ஒரு கிறிஸ்தவ பாதிரியார் வந்து பேசும்போது என்ன நினைப்பாங்க, இது அவங்க சமயத்தோடது, இதையே நம்ம கேட்கணும், அமைதியாக இருப்போம். அப்போ நம்ம ஒரு உலமா பேசுகிறாங்க, ஒரு இமாம் பேசுகிறாங்கன்னா அதை நம்ம கவனிப்போம், நம்மளுடைய இது அப்படிங்கிற சிந்தனை ஒருவேளை வரலாம். ஆனால் இது மூன்று சம்பந்தப்பட்ட சமயங்கள், இன்னும் சொல்லப்போனால் இதை கடந்தும் இருக்கக்கூடிய சமயங்களுடைய சிந்தனை இங்கே வரும்போது இது இறைவனை குறித்தது, இது மனிதனை குறித்தது, இது அத்தனை செய்தியும் நமக்கானது என்று பார்க்கக்கூடிய சூழல் விதைக்கு வர வேண்டும். அதற்கு இந்த நல்லிணக்க கூட்டங்கள் உதவுது. அந்த சிந்தனைக்கு இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு இருக்கோம். நான் பல இடங்களில் சொல்கிறது உண்டு, குல்லா வச்சுட்டு ஒருத்தர் வர்றாரா ஒரு மதம்னு பார்க்காதீங்க. சிலுவை சித்தர் வர்றாரா சிலுவையை பார்த்து ஒரு மதம்னு பார்க்காதீங்க. திருநீர் பூசிட்டு ஒரு சாமியார் வர்றாரா அது ஒரு மதம்னு பார்க்காதீங்க. இது மூணையும் பார்க்கும்போது இவன் எனக்கு இறைவனை நினைவூட்டுகிறான், அந்த வகையிலே நாம் இதை பார்த்தோமானால் ஒட்டு மொத்தத்திலே நமக்கு வந்த உடனே கட்டி அணைக்கக்கூடிய அந்த ஒரு பரஸ்பர அன்பு பிறக்கும். இன்னொரு மதம் என்று பார்க்கும்போது அந்த இடத்துல நமக்கு கோபம் வர ஆரம்பிக்குது. இப்போ என்னன்னா, ஒரு இடத்துல போய் இன்னொரு மதத்தை குறித்து பேசி அவரை நம்மோடு அழைத்து வர வேண்டும் என்கின்ற சிந்தனை இல்லை. ஒவ்வொரு மதமும் ஒவ்வொரு சமயமும் அந்த சமயத்தை சார்ந்த பக்தர்களுக்கு இந்த சமயங்களை அவர்கள் சார்ந்திருக்கிற சமயங்களை தெளிவுபடுத்தும் போது இயல்பாக இன்னொரு சமயத்தின் மீது அல்லது இன்னொரு மாற்று சமயத்தை சார்ந்த சகோதரன் மீது இயல்பாக அந்த அன்பு வெளிப்படும். இன்றைக்கி நான் படிக்கக்கூடிய வழிபாட்டு நூலில் என்னுடைய பூஜை ரூமில் சொல்கிறேன், ஒரு திருக்குரான் இருக்குது, விவிலியம் இருக்குது, திருமுறைகள் இருக்குது. தினசரி ஒவ்வொரு நூலில் இருந்தும் ஒரு வசனத்தை வாசிப்பதை என்னுடைய கடமையாக கொண்டிருக்கிறேன். மனசாட்சி தொட்டு கேட்குறேன், எத்தனை பேர் இதுக்கு வந்து அனுமதி கொடுப்பீங்க? எத்தனை பேர் வீட்டில் இது இருக்கு? ஒரு வேளை இருந்தாலும் கூட லைப்ரரியில் இருக்கும், இல்லை செல்ஃபில் இருக்கும். அப்படி யாராவது இதை வாசிக்கிறீர்கள் என்று சொன்னால் இந்த இடத்திலிருந்து என் உள்ளன்போடு சொல்லுகிறேன், தலைவணங்குகிறேன். உங்களுடைய இந்த அற்புதமான பணிக்கு என்னுடைய தலைவணங்கிய வணக்கத்தை தெரிவிக்கிறேன். ஏன்னா இது இன்றைக்கு தேவை. ஒரு சமயத்தில் என்ன சொல்லியிருக்கு இப்போ பாருங்களேன், ஒரு சின்ன சொல்லாடல் ஐயா வந்து ஆரம்பிச்சுட்டு போனாங்க, குரங்கு மனிதன் அப்படின்னு. அவங்க பேசிட்டு போன உடனே எங்கள் ஐயா ஃபாதர் வந்தாங்க, இந்திய ஆங்கிலேயன் திருச்சபை ஐயா வந்தாங்க, அழகான ஒரு செய்தியை சொன்னாங்க. குரங்கிலிருந்து எப்படி வர முடியும், சிந்தனை இப்படி இருக்கிறது, அது சயின்ஸுக்கு இதுக்கும் சம்பந்தம் இல்லை. இந்த சயின்ஸ் வந்து வேறு ஒரு விஷயத்தை சொல்லிட்டு போகுது. இன்றைக்கி அவங்க சொன்ன மாதிரி இன்றைக்கி ஒன்றா இருக்கலாம், நாளைக்கு ஒன்றா இருக்கலாம். கல்வெட்டு இன்றைக்கி சொல்லுகிறது, இன்றைக்கு வரைக்கும் ஒரு கல்வெட்டு தகவல் இருக்குன்னா அது இன்றைக்கு வரைக்கும் வரலாறு. நாளை இன்னொரு புதிய கல்வெட்டு கண்டுபிடிக்கப்பட்டால் வரலாறு மாற்றி எழுதப்படும். அந்த அடிப்படையில் அறிவியலும் சரி வரலாறும் சரி ஒரு மாற்றத்துக்கு உட்பட்டது. ஆனால் இறைவன் என்பவன் ஒருவன், அவனை இப்படித்தான் வழிபட வேண்டும் என்று ஒரு மார்க்கம் இருக்கிறது அல்லவா? சொல்லப்போனால் நபிகள் நாயகம் அவர்கள் காலந்தொட்டு கிட்டத்தட்ட 1400 ஆண்டுகளாக எந்த மாற்றமும் செய்யாமல் ஒரு நூல் இருக்கிறது என்று சொன்னால் திருக்குரான், திருக்குரான், திருக்குரான் என்று சொல்லும். எந்த மாற்றம் அதுக்குள்ளே. இன்னும் சொல்லப்போனால் அதனுடைய விளக்கங்களை சொல்லும்போது, அதிலிருந்து ஒரு வசனங்களை சொல்லும்போது கூட நாங்கள் ரொம்ப யோசிக்க வேண்டியிருக்கு. ஏன்னா இன்றைக்கு சமயம் சார்ந்து இன்னும் சகோதர சமயங்கள் சார்ந்து சொல்லும்போது ஏதாவது ஒரு வார்த்தை பிசகினால் கூட அவர்களுடைய மனம் புண்படும். திருமுறைகளில் பல விஷயங்கள் இருக்குது. ஏதாவது ஒரு இடத்துல ஒரு ராகத்தை மாற்றி பாடினா அதில் கைதேர்ந்தவர்கள் கோபிப்பார்கள். ஒரு சொல் மாறினா போச்சு. ஒரு இடத்துல வீணையின் மேவிய நாதனை அப்படின்னு ஒரு இடத்துல வரும். அந்த இடத்துல சொல்லாடல் பார்த்தீங்கன்னா இறைவனை புகழ்கிற மாதிரி இசையில் இருக்கிற ஓசையில் இருக்கலாம் சொல்கிற மாதிரி அந்த இடம் வரும். அது பார்க்கும்போது வேதனை மிகு வீணையில் மேவிய நாதனை அப்படின்னு அது வருது. அதை சில பேர் வாசிக்கும் போது என்ன வேகமாக வாசிக்கும் போது வேதனை மிகு வீணையில் மேவிய நாதனைன்னு வாசிச்சிருவாங்க. பொருள் மாறுதா? வேதனை நான்கு வேதங்களுக்கு தலைவன் என்ற பொருள். வீணை என்பது உங்களுக்கு தெரியும், இசை வாசிக்கக்கூடிய ஒரு கருவி. அப்போ அதை எப்படி சொல் பிரித்து வாசிக்க வேண்டும் என்பது அவர்களுக்கு தெரியும். நான் அதை போய் வாசிக்கிறேன்னு சொல்லிட்டு வேதனை மிகு வீணையில் மேவிய நாதனைன்னு சொன்னால் நகைப்புக்குள்ளாக அந்த இடம். அதுபோல சில விஷயங்களை வந்து நாம் மாற்று சமயங்களை சார்ந்து சகோதர சமயங்களை சார்ந்து பேசும்போது ரொம்ப யோசிக்க வேண்டியிருக்கு. அதனால் சில மேடைகளிலிருந்து இறங்கும்போது ஏதாவது நான் தவறாக பேசியிருந்தால் பெரியோர்கள் மன்னிக்க வேண்டும் என்பதை இன்றைக்கு சொல்லாடலாக நாம் சொல்ல வேண்டியிருக்கு. ஏன்னா சில பேருக்கு இந்த மன்னிப்புங்கிற வார்த்தை வரமாட்டேங்குது. ஒரு நேரத்தில் தொலைக்காட்சிகளில் செய்தி வாசிக்கும் போது ஏதாவது மாற்றி சொல்லிட்டாங்கன்னா அந்த வினாடியை நிறுத்தி மன்னிக்கவும் இன்னும் சொல்லி வாசிப்பாங்க. இன்றைக்கி நிறைய சேனல்ஸ் வந்துருச்சு. எந்த சேனல்லையாவது இவங்க பேசும்போது தவறாக சொன்னால் மன்னிக்கவுன்ற வார்த்தையை நம்ம பார்க்க முடியுதா? அன்னைக்கு இருந்த காலத்தை நீங்கள் ஒப்பிட்டு பாருங்க. இல்லை, மீண்டும் அதே தவறையே மீண்டும் சொல்கிறாங்க. அந்த தவறுகளை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பான்மை அதை கொடுக்க மாட்டேங்குது. இன்னைக்கு இந்த மேடையில் பேசும்போது ஏதாவது தவறு இருந்தால் மன்னித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லக்கூடிய மனப்பான்மை வருது என்று சொன்னால் அது நம்முடைய பெரியோர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்த பாடம் என்பதை இந்த இடத்துல என்னால் அழுத்தமாக சொல்ல முடியும். செய்த தவறுக்கோ அல்லது நம்மை அறியாமல் ஏதேனும் தவறு செய்திருக்கலாம் என்று நாம் சிந்திக்கும் போதோ மன்னிப்பு கேட்பதில் தவறில்லை என்று நான் நினைக்கிறேன். அந்த அடிப்படையில் நாம் இன்றைக்கு சமூகத்தை பார்த்து பேசும்போது சில விஷயங்கள் தவறாக நடந்திருக்கிறது என்று ஆலோசனை சொல்லுவதும், இல்லைன்னா கண்ணை மூடிக்கொண்டு நம்மவர் என்று சொல்லி பாராட்டுவதும் ஒன்று ஒன்று ஒரு விதமாக போயிட்டுருக்கு. இப்போ இது ஒரு நடுநிலையான மேடை என்பதனாலே நான் கேட்டுக்கொள்கிறேன். இன்றைக்கு நாம் சமய நல்லிணக்கம் பேசுவது போல, மதச்சார்பின்மை பேசுவது போல, மது சார்பினையும் பேச வேண்டிய அவசியத்திலே இருக்கிறோம். உலகம் முழுவதும் என்ன சொல்லப்போனால் போதைக்கு எதிராக, கஞ்சாவுக்கு விழிப்புணர்வு, இப்படி எவ்வளவோ இருக்கு. கடந்த ஒரு வாரத்துக்கு முன்னால் கும்பகோணத்தில் நடந்த சம்பவங்கள் உங்களுக்கு தெரியும். ஒரு ஓட்டுநர் வந்து கஞ்சா போதையில் தாக்கினாங்க அப்படின்னு. அப்போ நாங்கள் வந்து ஒரு போராட்டத்துக்கு அங்கே அறிவிப்பு கொடுக்குறோம், காவல்துறையில் அனுமதி கேட்க போகிறோம். போராட்டமே காவல்துறை எதிர்த்து தான். அப்போது காவல்துறை ஒரு அதிகாரி எங்கிட்ட தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசுகிறார். இந்த மாதிரி நீங்கள் அனுமதி கேட்குறீங்க, அனுமதி நாங்கள் மறுக்கிறோம், எலெக்ஷனுடைய ரூல் இப்போ அப்ளைல இருக்குது, கொடுக்க முடியாது. இப்போ நான் அவங்கள்ட்ட கேட்குறேன், ஏன் கொடுக்க முடியாது, இவ்வளோ ஆர்ப்பாட்டம் நடக்குது, ஒரு அரை மணி நேரம் அடையாளமாக எங்களுடைய ஜனநாயக உரிமையை நாங்கள் செஞ்சாகணும், இதை ஒரு அழுத்தமாக பதிவு பண்ணணும். ஏன்னா எவ்வளவோ இளைஞர்கள் இன்றைக்கி அதில் தங்களுடைய வாழ்க்கையை இழந்து போகிறார்கள். அதனால் இதை ஒரு அழுத்தமான செய்தியாக நாங்கள் சொல்லியாக வேண்டும் அப்படின்னு சொல்கிறோம். அனுமதி மறுக்கிறாங்க. அப்போ சொல்கிறாங்க, அந்த குற்றவாளிகளை நாங்கள் கைது செஞ்சிட்டோம், சம்பந்தப்பட்டவர்களை நாங்கள் கைது செய்து விட்டோம், அதனால ஆர்ப்பாட்டம் தேவையற்றதுன்னு சொல்லி ஒரு கடிதம் எழுதி மறுப்பு கடிதம்னு கொடுத்துட்டாங்க.
எனக்கு இதில் என்னென்னா, அந்த அதிகாரிகிட்ட நான் சொல்கிறேன், அவர்களை கைது செய்தனால தான் உங்கள்கிட்ட வந்து அனுமதின்னு கேட்டுட்ருக்கோம். கைது செய்யப்படாமல் இருந்தால் உங்கள்கிட்ட அனுமதி கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. அன்னைக்கே நாங்கள் ரோட்டில் இறங்கியிருப்போம், அன்றைக்கே நாங்கள் சாலையில் இறங்கியிருப்போம். அப்போ நாங்கள் இதை புரிந்து கொள்கிறோம், உங்களுடைய சிக்கல் என்ன, அரசாங்கத்தினுடைய சிக்கல் என்ன என்பதை நாங்கள் புரிந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இதை இப்படி விட்டுட முடியாது. போதை விஷயம் என்று வரும்பொழுது இன்றைக்கி இளைஞர்கள் உங்களுக்கு நல்லா தெரியும், கொண்டாட வேண்டிய ஒரு செய்திகள் அவங்ககிட்ட இருக்குது, ஒரு ஆவல் இருக்குது. ஏதோ ஒன்று கொண்டாடணும்னு நினைக்கிறான். ஒரு விடுமுறை நாளாக ஏதோ ஒன்று கொண்டாடணும், ஏதோ ஒன்று சாப்பிடணும், புதுசாக ஒன்று வந்திருக்குதா அதை தூய்த்து பார்க்க வேண்டும் என்கின்ற ஆசையெல்லாம் இருக்குது. பாருங்களேன், இன்றைக்கு அந்த IPL போய் அத்தனை பேர் இளைஞர்கள் நிற்கிறாங்கன்னா யாரும் அவங்க அப்பா அம்மா அவங்கள பிடிச்சி தள்ளுறதில்லை, நீ அவசியம் போயே ஆகணும்னு யாரும் சொல்கிறதில்லை. அவனுக்குள்ளேயே ஒரு விஷயம் பிறக்கிறது, நான் இதுக்கு போகணும், இதை நான் கொண்டாடணும். ஏன்னா அதில் வீசக்கூடிய அந்த 20 ஓவரில் இருக்கக்கூடிய 6 பந்துகளையும் அவன் ஒவ்வொரு பந்தையும் ரசிக்கிறான். அடுத்து என்ன நடக்கும், அடுத்து என்ன நடக்கும் அப்படின்னு அவன் ரசிக்கிறான். அப்போ உன்னை கொண்டாட வேண்டும் என்கின்ற ஒரு சிந்தனை அவர்களுக்குள்ளே இருக்குது. அதை எதை நோக்கி செலுத்த வேண்டும் என்பதிலே பிரச்சனை, இந்த கூட்டத்தை எங்கே ஒருங்கிணைக்க வேண்டும் என்பதிலே பிரச்சனை, யாரை கொண்டாட வேண்டும், எந்த அளவு கொண்டாட வேண்டும். விளையாட்டு தேவைதான். இன்னும் நீங்கள் திருக்குர்ஆனில் நபிகள் நாயகம் அவர்களுடைய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கை வரலாறுக்குள்ளே போனீங்கன்னா விளையாட்டுக்கு குறைந்த நேரம் தான் அங்கே இருக்கும், மிக குறைந்த நேரம். ஏன்னா காலம் முழுவதும் போராடுவதற்கே சரியாக இருந்தது அவருடைய வாழ்க்கை என்பதை நாம் ஹதீஸ்களையும் வாழ்க்கை வரலாறுகளையும் பார்க்கிறோம். அப்படிப்பட்ட காலகட்டம் அது. அந்த நேரத்தில் கூட குழந்தைகள் விளையாடும் போது அருகே இருந்து பார்த்து அந்த குழந்தைகளை ஊக்கப்படுத்தியிருக்கிறார்கள் என்ற செய்தியை நாம் பார்க்கிறோம். அவங்களுக்கான ஒரு விளையாட்டு என்று சொல்லி இப்படி இதுவும் தேவை, சிந்தனை சுரங்கமும் தேவை. மிகப்பெரிய அளவில் சமூக பணிகளையும் மேற்கொள்ள வேண்டிய அவசியம் இருக்குது. ஒரு வருமானம் வருதா அதில் ஒரு பகுதியை ஒதுக்கி ஏழை எளியோருக்கு கொடுப்போம். இஸ்லாம் வலியுறுத்துது ஜக்காத். ரம்ஜான்னு வருதுன்னா அதனுடைய அடிப்படை என்ன? ஜக்காத். உலக அளவில் எந்த ஒரு உலக வங்கியே செய்ய முடியாத ஒரு வேலையை ஒரு சமயம் செய்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் இது பாராட்டாமல் இருக்க முடியுமா நம்மால்? உலக அளவில் ஒரு பெரிய புரட்சியை அது செய்து கொண்டிருக்கிறது, நம்ம சிந்திக்கிறோம். அந்த அடிப்படையில் சமயத்திற்கான, சமூகத்திற்கான, இன்னும் சொல்ல போனால் ஆழ்ந்து ஒவ்வொரு உயிருக்குமான ஒரு தேடுதல் இங்கே இருக்கிறது. நாம் இதை இங்கே விதைக்கிறோம். நான் ஏன் மீண்டும் சொல்ல வரேன்னா, இன்னொரு சமயம் குறித்து பேசும்போது ஒருவேளை மாற்று கருத்து இருக்கலாம். மாற்று கருத்து, அதனுடைய எதிர்கருத்து, அறிவியல், இது எல்லாம் ஒரு புள்ளியில் சந்திக்கும் போது அங்கே அறிமுகப்படுத்துகிறாங்க. இவர் இஸ்லாமிய உலமாவாக இருக்கிற அன்பர், அவர் ஆயராக இருக்கிறார், அவர் மடாதிபதியாக இருக்கிறார், இவர் அறிவியலாளர், அவர் சிந்தனையாளர், அவர் கடவுள் மறுப்பு கொள்கை உள்ளவர். இது எல்லாம் ஒரு மேடையில் சந்திக்கிறதுக்கு தமிழ்நாட்டில் இடம் இருக்கிறது என்று சொன்னால் இதை ஒட்டுமொத்த உலகம் கொண்டாட வேண்டும், ஒட்டுமொத்த உலகம் கொண்டாட வேண்டும். இது அப்படிப்பட்ட ஒரு ஒருங்கிணைப்பு நம்மிடம் இருக்கிறது. என்னன்னா, மாற்று கருத்து இருக்கக்கூடியவர்களை கூட மரியாதையோடு நடத்த வேண்டும் என்கின்ற ஒரு சிந்தனை நமக்கு இருக்கு. காரணம், நமக்கு முன்னம் வாழ்ந்தவர்கள். பாருங்களேன், இந்து சமயம் என்ன சொல்லுது தெரியுமா? இப்போ இந்த குரங்கு விஷயத்தை மாணிக்க வாசகர் சொல்கிறார், புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய், இப்படியே ஒரு அடுக்கு கொண்டு வருது. இது என்ன சொல்லுதுன்னா, இந்த நிலையிலிருந்து இந்த நிலைக்கு வந்த இப்படியே நான் பயணித்தேன், அப்படி வந்து மனுஷனாக பிறந்து உன்னை பற்றி தெரிந்து கொண்டு இருள் சேர் இரு வினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு என்று சொல்லி இந்த வழியில கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறது, உன்னுடைய திருவடியை கொடுன்னு பிரார்த்திக்கிறார். அப்போது ஒரு பிறவி இல்லை, இது பிறவிதோறும் வருவது, பல பிறவிகளை கடந்து நான் வந்திருக்கிறேன் என்று சொல்லி ஒரு சித்தாந்தம் ஒரு விளக்கத்தை அங்கே கொடுக்கிறது. ஆனால் இந்த பிறவியில் நான் என்னவா பிறந்தேன், மனிதன் எப்படி பரிணாம வளர்ச்சி அடைந்தானா என்பதெல்லாம் அறிவியல் சார்ந்த ஒரு விஷயம். நம்ம PhD பண்ணுற முனைவர்கள் இருக்கிறாங்க, அவங்களுக்குன்னு ஒரு பாடமுறை இருக்கிறது, அதை பக்கம் பக்கமாக எழுதி கொடுத்து ஒரு சான்றிதழ் அவங்க வாங்குறாங்க. அப்படி தானே? அந்த அடிப்படையில் சமய நல்லிணக்கத்தையும் சமூக நல்லிணக்கத்தையும் சொல்லப்போனால் அடிமட்டத்தில் இருக்கவங்கள கொஞ்சம் மேலே கொண்டு வந்து அவர்களுக்கான ஒரு வாழ்க்கையும் வழங்க வேண்டும் என்பதில் கவனம் செலுத்துபவர்கள் மட்டும்தான் இதை வந்து ஆய்வு செய்ய முடியும். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், முனைவர் தொல் திருமா அவர்கள் முனைவர் பட்டம் வாங்குவதற்கு ஆய்வு செய்தது என்ன தெரியுமா? தென்காசி பக்கத்தில் மீனாட்சிபுரத்தில் நடந்த சம்பவம் இருக்குல்ல, அது யாரால இதை ஆய்வு செய்ய முடியும்? யோசனை பண்ணி பாருங்க. அந்த சிந்தனை வந்ததுனால இந்த மக்களுக்கு என்ன பிரச்சனை? ஏன்னா முனைவர் பட்டம் என்பது ஒரு சாதாரண, எதை பற்றி பண்ணினாலும் உங்களுக்கு முனைவர் பட்டம் 5 வருஷம் கையில் சர்டிஃபிகேட் கொடுத்துருவாங்க. ஆனால் இதை நோக்கி செல்ல வேண்டும் என்கின்ற ஒரு சிந்தனை வருது அல்லவா, பாராட்ட வேண்டியது. அந்த அடிப்படையில் கல்வி கற்றிருக்கிறோம். இந்த கல்வி இந்த சமூகத்துக்கு பயன்பட வேண்டும், ஒருங்கிணைப்புக்கு பயன்பட வேண்டும் என்று சொன்னால் ஆறு அமர உட்கார்ந்து அடுத்த நிகழ்ச்சி நாம் எதை நடத்துவது, இங்கே நம்ம சண்டை போடுறதா இல்லை எல்லாருக்குமான ஒரு இடம் இங்கே வாங்க நம்ம உட்காந்து பேசுவோம், என்ன பிரச்சனைங்கிறத பேசுவோம் சொல்கிறதா? ஏன்னா இங்கே நிறைய பேர் தயாராக இருக்கிறாங்க அடுத்த கட்டத்துக்கு. இப்போ சகோதரருக்கு அவங்க எனக்கு சால்வை போட்டு ஒரு பரிசு கொடுத்தாங்க. நான் ஒரு பரிசு அவங்களுக்கு கொடுத்தேன், கவனிச்சிங்களா? அது கும்பகோணத்துலேருந்து வாங்கிட்டு வரேன். அது என்ன தெரியுமா? பாதுஷா. நான் இங்கே எங்கே போனாலும் சரி அன்பர்களை சந்திக்கும் போது ஒரு இனிப்பு கொண்டு போகிறது, பாதுஷா அந்த இனிப்பு பேர். ஏன் தெரியுமா கொண்டு வந்து கொடுக்குறேன்? இன்னும் கொஞ்ச நாளில் அமித்ஷான்னு மாத்தான்னு மாற்றிடுவாங்க பேர். ஏன்னா எங்கே பேரை மாற்றுறது ஊரை மாற்றுறதுன்னு தெரிஞ்சிட்டு இருக்கிறாங்க, வேற ஒன்றும். ஆக குரங்குலேருந்து மனுஷன் வந்தானா இல்லையோ, மனுஷன்லேருந்து குரங்குகள் வந்திருக்கிறது நிறைய ஆதாரம் இருக்குது. மாற்று கருத்து இருக்கா? அப்போ இது சிந்தனை பிசகு. அவன் சரியா இருக்கிறான், சிந்தனை பிசகுனால சில மனிதன் குரங்காக மாறு. அதனால நம்ம பிள்ளைங்களை திட்டுறோம், ஏன்டா குரங்கு மாதிரி அங்கங்கே தாவிட்டு இருக்க, ஒரு இடத்துல உட்காடுறான், நீ தான் அந்த எலெக்ஷனில் போட்டி போடுறதுக்கு உனக்கு நாங்கள் வாய்ப்பு கொடுத்துருக்கோமே, நீ இந்த கட்சியில் நிற்க வேண்டியதானே, ஏன் திடீர்னு அங்கே தவிர? நேற்று ஒரு செய்தி வருது, இன்றைக்கி ஒரு செய்தி வருது. உங்களுக்கு தெரியும், நம்ம உமறு புலவர் குறித்து சிந்திக்கிறதுனால சொல்கிறேன். சங்க இலக்கியங்களில் கணக்கால் இரும்புவரை பற்றி நம்ம படித்திருப்போம். புறநானூரில் அவருடைய பாடல் இருக்கிறது. சேர மன்னர் அவர். இன்னும் சொல்லப்போனால் சேரமான் கணக்கால் இரும்புவரை தான் நம்ம பேசுகிறோம். அவருடைய வரலாறுல மிக அழகான ஒரு செய்தி சம்பவம் நீங்கள் படிச்சிருப்பீங்க.
அப்படி இஃப்தார் வந்து நம்ம நோன்பு நோக்கும்போது, ரம்ஜான் நோன்பு நோக்கும்போது தண்ணீர் கூட குடிக்காமல், சொல்லப்போனால் உமிழ்நீரை கூட விழுங்காமல் ஒரு நோன்பை நோக்கிறோமோ, இது இறைவனுக்கானது, நம்மை பக்குவப்படுத்துவதற்கானது, இன்னும் சொல்லப்போனால் பசின்னா என்ன என்பதை உணர்ந்து கொள்வதற்கானது. இப்படி பல ஒரு களம் சிந்தனை அதில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அது சமயம் சார்ந்தது, உங்களுக்கு தெரியும், புதுசாக சொல்ல வேண்டியதில்லை. இந்த இடத்துல கணக்கால் இரும்பொறையை நாம் ஏன் சிந்திக்க வேண்டியிருக்குன்னா, எதிரி மன்னனால் பிடிக்கப்பட்டு சிறையில் அடைக்கப்படுறார் கணக்கால் இரும்பொறை. அப்படி சிறையில் அடைக்கப்பட்ட போது உணவு கிடையாது அவருக்கு. ஏன்னா இன்றைய அளவில் வந்து சிறைச்சாலை வந்து ரொம்ப சொர்க்க பூமியாக இருக்குது, உங்களுக்கு தெரியும். 10 வருஷம் தண்டனை அவர் அறிவிக்கிறாங்க அப்படின்னா 10 வருஷம் தானே, ஏற்கனவே 5 வருஷம் போயிடுச்சு, இன்னும் ஒரு 5 வருஷம் அப்படியே பீச்சில் நடந்த மாதிரி ஜாலியாக கழிஞ்சிட போகுது அப்படிங்கிற ஒரு சிந்தனைக்கு வந்துடுறாங்க. இது தண்டனை. தண்டனை கழித்து வெளியில் வந்தாங்க நம்ம தியாகப்பட்டம் கொடுக்குறோம். இப்படியெல்லாம் இருக்குது ஒரு சில இடத்துல. நான் ஏன் சொல்ல வரேன்னா, சிறை என்பது குற்றவாளிகளுக்கான தண்டனை அனுபவிக்கிற இடம். அப்படி இருந்தாலும் கூட அந்த தண்டனையும் எப்படி வழங்க வேண்டும், அவர்களுக்கான நீதியும் இருக்கிறது. அப்போது ஒரு கோர்ட்டு வந்து தண்டனை கொடுத்தாச்சுன்னா சிறை நிர்வாகம் வந்து அவர்களுக்கான மனிதநேய அடிப்படையிலான உரிமைகளை அங்கே கொடுக்கிறது. அது கூட சில இடங்களில் எதிரிகளால் கொடுக்கப்படாமல் தண்டிக்கப்பட்டிருக்கிறார்கள் குற்றவாளிகள். அப்படி ஒரு இடத்துல இரும்பொறை, கணக்கால் இரும்பொறையே ஒரு மன்னன், நான் எந்த மன்னன்கிற பெயர் சொல்ல விரும்பல, அது சில இடத்துல பிரச்சனை உண்டு பண்ணிடு. என்ன அந்த நாட்டுக்கும் இந்த நாட்டுக்கும், தமிழ்நாட்டிலே இப்போ மூவேந்தர்கள் சொல்ல போனீங்கன்னா 3 பேர் இருக்கிறாங்க. இன்றைக்கி தமிழ்நாட்டிலே சில பேர் பார்த்தீங்கன்னா, நான் சோழ மண்டலத்தில் இருக்கிறேன், நான் தொண்டை மண்டலத்தில் இருக்கிறேன், நான் சேர மண்டலத்தில் இருக்கிறேன், அது வேறு சண்டை போட்டுட்டு இருக்காங்க. கும்பகோணத்தை வந்து யார் யார் தேவையில்லாத வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்கா, சமய நல்லிணக்கம்னு சர்ச்சுக்கும் பள்ளிவாசலும் ஒரு சாமியார் எங்கே வந்து இருந்தார் அவர் திருநெல்வேலியிலேருந்து வந்திருக்கிறார். அதானே பார்த்தேன், எங்கேயோ இருந்து வந்து நம்ம ஊரில் இந்த வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருக்கிறான்னு ஒரு கூட்டம் கிளம்பிட்டு இருக்கு. எதுக்கு சொல்கிறேன்னா, எதிரி மன்னன் அவரை அடைச்சி வைக்கிறான். அந்த சிறையிலே அவருக்கு பசிக்கிறது, உணவு கொடுக்கல, அவருக்கு தாகம் எடுக்கிறது. இப்போ அவருக்கு தண்ணீர் குடிக்கணும் போல தோணுது. அவர் என்ன பண்ணுறார், கடைசி வரைக்கும் பார்க்கிறார், முடியல. அங்கே வெளியில் வாசல் நின்ன காவலர்களை கூப்பிட்டு குடிக்கிறதுக்கு தண்ணி குடுங்க, தாகம் எடுக்கிறது, குடிக்கிறதுக்கு தண்ணி கொடுன்னு கேட்குறாரு. உடனே அவங்க பார்த்துட்டு, குற்றவாளி எதிர்நாட்டு மன்னன், இவனுக்கு தண்ணி கொடுக்குறதான்னு சொல்லி தாமதப்படுத்தியிருக்காங்க. தாமதப்படுத்தி தண்ணியை கொண்டு வந்து கொடுத்தாங்க. அந்த தண்ணியில் என்னத்தெல்லாம் கலந்துருந்தாலோ தெரியல. இன்றைக்கி நமக்கு செய்தி வர்றதுனால ஆய்வு பண்ணி கண்டுபிடிக்கிறோம். அன்னைக்கு என்னத்தை கலந்தாங்கன்னு தெரியல, கொண்டு போய் கொடுக்குறாங்க. அந்த தண்ணியை குடிக்கிறதுக்காக அவன் எடுக்கும்போது ஒரு கணம் யோசிக்கிறான், இந்த தண்ணீரை நாம் குடிப்பதா, எதிரி மன்னன்ட்டு நம்ம மாட்டிட்டோம், கையில் விலங்கு பிணிச்சு நம்மளை கொண்டு வந்து இங்கே போட்டுட்டான், பசி இருந்தது தாங்கிட்டேன், இப்போ வந்து எனக்கு தாகம் எடுக்கிறது, எல்லாத்தையும் தாங்கி கொண்டு ஒரு மானம் உள்ளவன் உயிரை விடுறதுக்குள்ளே தப்பு இல்லையே, நம்ம தண்ணீர் அதுவும் கேட்டு வாங்குறோமே.
கேட்டு வாங்கலாமா அந்த தண்ணீரை? இது தண்ணீரை குடிக்காமல் நான் உயிர் துறக்க வேண்டும் என்று சொல்லி அந்த தண்ணீரை வந்து உதாசீனப்படுத்தி நிராகரித்து விட்டு பட்டினிலையும் பசியிலையும் தாகத்திலையும் அவன் இறந்தான் என்கின்ற செய்தி பதிவு செய்யப்படுது. இத்தனையும் பதிவு செய்யும் போது அவன் புறநானூரில் எழுதின ஒரு பாடல், அதனுடைய விளக்கத்தில் ஒரு இடம் வருது. சங்கிலியால் பிணிக்கப்பட்ட ஒரு நாய் போல எதிரி மன்னன் பின்னால் நான் வந்து இங்கே மாட்டிட்டு தண்ணி கேட்கிறேனேன்ற பொருளை அவர் பாட வர்றார். ஏன் இது நாங்கள் சொல்கிறேன்னா, கூட்டணி இருக்குது, 2-3 கூட்டணி இருக்கலாம். சங்கிலியால் பிணிக்கப்பட்ட நாய் என்று அவர் ஒன்றை குறித்தார். சங்கியால் பிணிக்கப்பட்ட நாய் என்று நான் ஒரு கூட்டத்தை குறிக்கிறேன். இப்போ இது தேசத்திற்கு எதிரான அவர்களுடைய சிந்தனை, இந்த தேசத்திற்கு எதிரான அவர்களுடைய செயல்பாடு. ஏன்னா நல்லிணக்க கூட்டம் என்பது 2 இடங்களையும் நடக்கிறது. இங்கே ஒரு கூட்டம் நடக்கிறது, அங்கே ஒரு கூட்டம் நடக்கிறது. அப்போது ஃபாதர் மோகன்ராஜ் அவர்களும் திருவடிக்குடி சாமிகளும் ஒரு மேடையில் இருக்கிறாங்கன்னா இந்த சமய நல்லிணக்கத்திற்கான பொருள் வேறு. வேலூர்லேருந்து ஒருத்தரும் சென்னையிலேருந்து ஒருத்தரும் ஒரு இடத்துல கூடுறாங்கன்னா, நான் வேலூர்லேருந்துன்னு ஒருத்தர் சொல்கிறேன், நீங்கள் வேறு ஏதாவது புரிஞ்சுக்காங்க. நான் ஒருத்தர் சொல்கிறேன், நீங்கள் வேறு யாராவது புரிஞ்சுக்காங்க, உங்களுடைய சகோதரர்கள் கூட இருக்கலாம், அது வேறு விஷயம். அந்த மாதிரி ஒரு சமய நல்லிணக்கம் நடக்குது அப்படின்னா அதற்கான பொருள் வேறு. ஏன்னா இன்றைக்கு வந்து இந்த விஷ கருத்துக்களை விதைப்பதற்கு தயார், எதை வேணால் விலையாக கொடுப்பதற்கு தயாராக இருக்கார். உன்னுடைய பக்கத்து கிராமத்தில் உனக்கு கார் கொடுக்குறேன், உனக்கு வீட்டுக்கு தேவையா டூ வீலர் கொடுக்குறேன், 2 சக்கர வாகனம் கொடுக்குறேன், தொழில் செய்வதற்கான பொருள் கொடுக்குறேன், பணம் கொடுக்குறேன், இதை வச்சுக்கோ, நம்ம கட்சிக்கு ஒருங்கிணைப்பாக நீ வேலை செய்யின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. இதை சொல்கிறான், நீ எவ்வளவு கொட்டி கொடுத்தாலும் சரி, பட்டினியாக கிடக்க கூட என் குடும்பம் தயாராக இருக்குது, உன் கட்சி பின்னாடி நான் வரமாட்டேன், உனக்கான ஆளாக பிரதிநிதியாக நான் வரமாட்டேன்னு ஒருத்தர் சொல்கிறேன். அப்போ எந்த அளவுக்கு அவர்களுக்குள்ளாக இந்த இனம், இந்த ஒற்றுமை, இந்த தமிழ் மண் என்கின்ற சிந்தனை அவர்களுக்குள்ளே இருக்குதுன்னு பாரு. எந்த அளவுக்கு அது ஊறி கிடக்கணும். வறுமையில் இருக்கிறவங்க 10 ரூபாய்க்கு இன்னைக்கு எந்த வேலை செய்யறதுக்கும் தயாராக இருக்கிறாங்க. ஏணி சின்னத்தில் ஒரு குத்து, தென்னை மரத்தில் ஒரு குத்துன்னு குத்துறதுக்கு தயாராக இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட காலத்தில் பட்டினியாக கிடந்தாலும் சரி உன் பின்னாடி நான் வரமாட்டேன்னு சொல்லக்கூடிய மக்கள் இங்கே இருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் சகோதரர்களே, இன்றைக்கு உள்ளபடியே சொல்லப்போனால் மதுவுக்கு எதிராக, போதைப் பொருளுக்கு எதிராக, இன்னும் சொல்லப்போனால் இளைஞர்களை ஒருங்கிணைத்து அரவணைத்து செல்ல வேண்டிய இடத்தில் நாம் இருக்கிறோம். சமீபத்தில் ஒரு சிசிடிவி கேமரா காட்சி பார்த்துருப்பீங்க. தந்தையை ஒரு பிள்ளை தாக்கின அந்த காட்சி, ஒரு பையன் தாக்குறான்கின்ற அந்த காட்சியை நாம் பார்த்தோம். கண்கூட அந்த காட்சியை பார்க்கும்போது ஒருத்தர் வாட்ஸ்அப்பில் போடுறார், இந்த பயலை எங்கிட்ட ஒப்படைங்கன்றாரு. எந்த அளவுக்கு வெறி இருந்திருக்குன்னு பாருங்க. இப்படிப்பட்ட சூழல்கள் அங்கங்கே நடந்துட்டுருக்கு. இதெல்லாம் சரி பண்ணணுமானால் நான் எல்லா இடத்துலையும் சொல்கிறது உண்டு, கூட்டம் அதிகமாக இருக்க வேண்டும் என்கின்ற அவசியம் இல்லை. அந்த இடத்துல வந்து அமர்ந்திருப்பவர்கள் சரியாக இருந்தால் போதும். இது செய்தி போய் சார். நமக்கு 2 கண்ணு இருக்குது, அந்த ஐயாவுக்கு ஒரு கண்ணு தான் இருக்குது. உழைப்பாளர் தினம் அவருக்கு ஒரு கண்ணு தான் இருக்கு. நான் வந்ததுலேருந்து கவனிச்சுட்டே இருக்கிறேன், சுற்றி சுற்றி கேமரா கவர் பண்ணுறேன். ஆக இந்த சுரங்கத்தை கொண்டு போய் வட மாநிலங்களை சேர்க்க வேண்டிய வேலையை அந்த ஒற்றை கண் செய்யும் என்ற நம்பிக்கையில் நாம் இங்கே பேசிக் கொண்டிருக்கிறோம். எல்லாம் வல்ல இறைவனுடைய நல்லருளினாலே இந்த ஒற்றுமை என்றும் நின்று நிலவி வீடு பெற பிரார்த்திக்கிறேன். திருமூலர் சொன்னது போல ஓதுமின் கேள்மின் உணர்மின் என்று சொன்னார். இந்த மூன்று மின்னையும் இங்கே கேட்டுக்கொண்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி அனைவருக்கும் எல்லாம் வல்ல இறைவனுடைய நல்லருளினாலே சகல செல்வ யோகமிக்க பெருவாழ் சித்திக்க பிரார்த்தித்தவனாக மீண்டும் ஒரு முறை வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு கரோகரா.